கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி எபிரெயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். இங்கே இந்த வசனத்திலே பார்க்கும்போது மோசேயுடைய தாய் தகப்பன் மேலிருந்த ஒரு விசுவாசத்தை நாம் இந்த இடத்திலே பார்க்கலாம். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் என்ன செய்துட்டே இருந்தாங்க? பலுகி பெருகி கொண்டே இருந்தாங்க. நாளுக்கு நாள் இஸ்ரவேல் ஜனங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த யோசேப்புடைய நாட்களுக்கு பிறகு ஒரு பார்வோன், அது யாருமே அறியாத ஒரு ராஜா பார்வோன் அங்கே தோன்றுகிறார். அந்த பார்வோன் பார்க்குறாரு, எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அதிகமாக விருத்தி அடைவதை பார்த்து அவர்கள் மேல் என்ன கொள்கிறான்னா பொறாமை கொள்கிறான். பொறாமை கொண்டு அங்கே ஒரு சட்டத்தை ஏற்றுகிறதை பார்க்கலாம். அப்போது அங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நாளுக்கு நாள் அவங்க விருத்தி அடைகிறதை பார்த்து அவர்களுக்கு பிறக்கும் ஆண் பிள்ளைகள் அவங்கள எல்லாம் என்ன செய்யணும், இந்த நைல் நதியில் போட்டுடணும் அப்படின்னு ஒரு கட்டளை கொடுக்குறான் இந்த ராஜா. அந்த சூழ்நிலையில் தான் இந்த மோசே பிறக்கிறார். மோசே பிறக்கும்போது விசுவாசத்தினால அந்த மோசேயோட பெற்று என்ன பெற்றோர் என்ன செய்கிறாங்கன்னா, அவனை ராஜ கட்டளையின்படி அந்த நைல் நதியில் என்ன செய்யலை, வீசி போடலை, எரிந்து போடலை. எரிந்து போடாமல் விசுவாசத்தினாலே அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மோசேயை மூன்று மாதம் என்ன செய்கிறாங்க, வீட்டிலேயே ஒளித்து வைக்கிறாங்க. அந்த சூழ்நிலையை நம்ம நினச்சி பார்த்தா, அந்த பிள்ளை பிறந்து மூன்று மாதம் எப்படி மற்றவர்களுக்கு தெரியாமல், அக்கம் பக்கம் தெரியக்கூடாது, இல்லை ராஜாவுக்கு ஏதாவது கேள்விப்பட்டால் அவ்வளோதான், பெற்றோர்களையும் கொலை பண்ணிடுவான், குழந்தையும் கொலை பண்ணிடுவான். அந்த சூழ்நிலை இருக்கும்போது எவ்வளவு எவ்வளவு பயத்தில் அவர்கள் அந்த பிள்ளையை வளர்த்துருப்பாங்க. அழுகை சத்தம் கேட்கக்கூடாது, எப்படியாவது அவ்வளவு பயத்தோடு என்ன செய்திருக்காங்க, வளர்த்துருக்காங்க. அதுதான் அது எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு, அந்த குழந்தைய அந்த அழகுள்ள பிள்ளைன்னு கண்டு அவங்க என்ன செய்தாங்களாம், விசுவாசத்தினாலே ராஜாவுடைய கட்டளைக்கு என்ன செய்யலை, பயப்படலை. பயப்படாமல் அவங்க என்ன செய்கிறாங்க, மூன்று மாதம் ஒளித்து வைக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒருவேளை அவங்களுடைய பெற்று ஒருவேளை அவங்க சொந்தக்காரங்களோ இல்லை மற்றவர்களோ என்ன செய்திருப்பாங்க, ஐயோ இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல், அது இப்படி ஏதாவது அவர் அறிஞ்சிட்டாருன்னா உங்களுக்கும் பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு புத்தீனமாக ஏதாவது சொல்லி கொடுத்துருந்தா கூட அந்த வார்த்தைகளெல்லாம் அவங்க என்ன செய்யலை, கேட்கல. அவங்கள சாத்தான் அவர்களில் பயத்தையும் அவிசுவாசத்தையும் ஒருவேளை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பான். எப்படி கொடுப்பான்னா, மற்றவர்கள் மூலமாய், ஐயோ இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நைல் நதியில் குழந்தைய விட்டுருங்க, இதெல்லாம் ஏதாவது இருந்தால் உங்களையும் கொலை பண்ணிடுவான் அப்படின்னு கூட மற்றவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க என்ன செய்யலை, பயப்படாமல் அவர்கள் அந்த அந்நிய சத்தங்களுக்கு என்ன செய்யலை, ஒப்பு கொடுக்காம, தன்னுடைய செவியை ஒப்பு கொடுக்காம விசுவாசத்தினாலே அந்த குழந்தை என்ன செய்தாங்க, ஒளித்து வைத்து பாதுகாத்தாங்க. பாருங்களேன். அதுபோல் இந்த மோசேயோட பெற்றோர்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, இந்த நாட்களில் நம்மையும் நம்மளையும் பரமபிதா இப்படி தான் வந்து என்ன செய்கிறாரு, சத்துருடைய சத்துரு நம்மளை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளையும் அவருடைய செட்டையின் கீழே அவர் வந்து மறைத்து வைத்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினைந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம் தேவன் தாமே தம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறாரே. எவ்வளோ நேரங்களில் எவ்வளோ தீங்குகள், ஆபத்துகள், எவ்வளவோ இந்த போராட்டங்கள் வரும்போது ஆண்டவர் நம்மை அந்த இட ஒப்பு கொடுக்காதபடி தேவன் நம்மளை என்ன செய்து வச்சிருக்காரு, மறைத்து வைத்திருக்கிறார். அந்த குழந்தை ஒளித்து வைக்கப்பட்டது, அதனால தான் அந்த குழந்தை என்ன செய்தது, பாதுகாக்கப்பட்டது. அதுபோல தான் நாமும் தேவனுக்குள்ளே மறைந்திருக்கிற ஒரு ஜீவியம் செய்யும்போது அந்த ஆவிக்குரிய ஜீவியத்தை நம்ம என்ன செய்யலாம், பத்திரமா பாதுகாக்கலாம். நாமும் தேவனுக்குள்ளே மறைந்திருந்து செயல்பட வேண்டும். மற்றவர்களுக்கு நான் வந்து இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன்னு சொல்லுகிறதை காட்டிலும் நம்ம தேவனுக்குள்ளே கர்த்தருக்கு பயந்து அவருடைய அரவணைப்பிலே நாம் மறைந்து காக்கப்படும் போது சத்துரு நம்மளை என்ன செய்ய முடியாது, தொட முடியாது. இந்த நாட்களிலும் அப்படிப்பட்ட ஒரு கிருபை ஏசப்பா நம்மளை இதுவரையும் தந்து நடத்துகிறார். எத்தனையோ காரியங்கள் நம்ம சொல்ல முடியும் நம்முடைய வாழ்க்கையில். சத்துரு கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி அவன் சுற்றி திரிகிறான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கர்ச்சிக்கிற சிங்கமாகிய அந்த சத்துருடைய கையிலிருந்து ஆண்டவர் நம்மளை அவருடைய அவருடைய சிலுவை நிழலை அவர் மறைத்து, அவர் இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து நம்மளை பாதுகாக்கிறார். அதற்கு நாம் எப்படி இருக்கணும்? நன்றி உள்ளவர்களாய், அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கும்போது இன்னும் காக்க, இதுவரைக்கும் காத்தவர் இன்னும் காக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் செபிப்போமா? எங்களை அதிகமாக நேசித்த அன்பு பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காய் ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை நீர் ஆண்டவரே கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் நீர் பராமரித்து எங்களை போஷித்து எங்களை உடுத்து வைத்து எங்களை பாதுகாத்து வருகிற தயவுக்காக ஸ்தோத்திர ராஜா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைகளை நீ மறைத்து எங்களை பாதுகாத்து கொள்ளும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீ அப்படி பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. எந்த தீங்கும் தீமையும் ஆண்டவரே, ஆண்டவர் சத்துரு போடுகிற ஆண்டவரே எண்ணங்கள், அவனுடைய ஆலோசனைகளை எல்லாம் அதமாக்கி அபத்தமாக்கி ராஜா ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய சிலுவையிலே மறைத்து கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உள்ளங்கையில வரைந்து பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே எந்த ஆபத்துக்களோ மோசத்துக்கோ ஆண்டவரே தீமைக்கோ தீங்குக்கோ உடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்காதபடி கத்தாவே. எப்படி ஆண்டவரே கத்தாவே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி எப்படி அந்த குஞ்சுகளை பாதுகாக்குமோ அதுபோல ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உம்முடைய செட்டைக்குள்ளே வைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே மகிமைப்படுவீராக. உங்கள் நல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தை ஜெபங்களும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.